சார், நடிகர் ரஜினிகாந்த் பொண்ணு ஒரு விழாவில் பேசும்போது எங்கள் அப்பா சங்கி கிடையாது, சங்கின்னு சொல்லும் போது எங்களுக்கு இதாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்க கருத்து?
தங்கச்சிக்கு சொல்கிறேன், இப்போ சங்கின்னு சொல்கிறது அவ்வளோ இழி சொல்லு இல்லையே. சங்கினா நீ ஏன்
ரஜினி பாரத பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர் அப்படிங்கிற மாதிரி.
இல்லைன்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியதில்லை. நான் தங்கச்சி ஐஸ்வர்யாவுக்கு சொல்கிறேன், அது வந்து அது தேவைப்படவில்லை, தேவையில்லை. நீங்கள் இப்போ என்னை எவ்வளோ விமர்சிக்கிறாங்க, அது இல்லை. ஒருத்தர் சொல்கிறாங்க உங்கள் மீது வைக்கப்படுற விமர்சனம் உண்மை இல்லைன்னா நீ கோவப்பட தேவையில்லைன்றேன். எது கோவப்படுற? அம்பாட் பேசிட்டு போகிறேன், அதில் என்ன இருக்கு? அவர் சங்கி இல்லை இல்லை அவருக்கு தெரியுமில்ல, போக வேண்டியது என்ன, போக வேண்டியது என்ன? அதனால அவர் அவரே சொன்னார்ல, வள்ளுவரை நீ என்ன தான் காவி போட்டாலும் அவரை மாற்ற முடியாதுன்னு சொன்னது அவர் தான். அது அவர் தான், ஐயா ரஜினிகாந்த் சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கெல்லாம் வருத்தப்பட வேண்டியதில்லை. அவர் ஆதரவர், அவருக்கு விருப்பம்ங்க. நான் சொல்லுவேன், அவருக்கு இமயமலைக்கு போக பிடிக்குது, போகிறாரு. அவருக்கு மோடி நண்பர், ஆதித்யநாத் யோகி நண்பர், அவர் கூப்பிட்டா போவார். அது அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. துக்ளக்கு விழாவை கூப்பிட்டாலும் போகிறாரு, ஐயா கருணாநிதி விழாவை கூப்பிட்டாலும் போகிறாருல்ல. அப்படித்தான் பார்க்கணும். ஒரு க ஒரு கலைஞனை வந்து நீங்கள் அவரை சுதந்திரமாக எல்லா கலைஞர்களையும் விடணுமே ஒழிய உங்கவுங்க விருப்பு வெறுப்புக்கு பொருத்தி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அது தேவையற்றது. அதனால தங்கச்சிக்கு நான் சொல்கிறேன், சங்கின்னு சொன்னால் சொல்லிட்டு இருந்துட்டு போகிறான், அதனால என்ன இருக்குது? அது அவ்வளோ பெரிய ஒரு தகதா தகாத வார்த்தை இல்லையே.
சார், வேட்பாளர் எல்லாம் மொத்தமாக அறிவிக்கிறது எப்போ சார்?
மொத்தமாக அறிவிக்கிறது இப்போ எனக்கு வந்து இருபது பெண்கள் இருபது ஆண்கள், இருபது பெண்களுக்கு எந்தெந்த தொகுதி யார் யாருன்னு அதில் தகுதி வாய்ந்த தங்கச்சிகள் தேவைப்படுது, அதுக்கு சமூக பிரதிநிதித்துவம் தேவைப்படுது. நாற்பது இடம் தான் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலில் இது இல்லைன்னா அங்கே நிறுத்தலாம் அங்கே நிறுத்தலான் இருக்குது. எல்லாருக்குமான முன்னுரிமை கொடுக்கணும்னா ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்குது. நான் படுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அதில் இருபது பெண்களுக்கான இடத்தை ஒதுக்கிட்டு அப்புறம் மீதி இருக்கிற ட நிறைச்சிடலாம். இல்லைன்னா இந்த இடத்துல ஆண் இந்த இடத்துல ஆண் போட்டால் பெண்களுக்கு இடம் ஒதுக்கி திருப்பி இவரை பேக்கணும், நீங்கள் வெளியில் போங்க, அப்புறம் அப்படி அது கஷ்டம். அதனால் பெண்களுக்கு இப்போ ரெண்டு தொகுதி ஒதுக்கி இருக்குது, திருநெல்வேலி, க கன்னியாகுமரி, நாகர்கோவில். இப்போ அதனால் ஒவ்வொன்றா நான் இப்படி அறிவிச்சிட்டு பொது மேடையில் வச்சு எல்லாரையும் பிப்ரவரி இறுதிக்குள்ளே அறிவி அறிவிப்பேன்.
வாக்கு சதவீதம் இந்த வாட்டி எப்படி இருக்கும் சார்? போன வாட்டியோட வாக்கு சதவீதம் கடந்த ஆட்டோ இல்லை, நம்ம கட்சி
எது எதுப்பா வாக்கு சதவீதம் எனக்கா?
நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க.
நாம் போன தடவை இப்போ.
உறுதியாக கூடுமில்ல, நீங்களே பார்க்குறீங்க. முன்னைக்கு நான் கவனம் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு தாள் சுவரொட்டி தான் நான் நாங்கள் கூட்டத்துக்கு ஓட்டுறோம். நேற்று சுரண்டையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி கோயில்பட்டிக்கு வந்து பாருங்கள், ஒரு தாள் சுவரொட்டிக்கு எத்தனாயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்கன்னு பாருங்கள். அதில் இந்த பக்கம் இந்த பக்கம் எத்தனை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அவை குவிஞ்சு நிற்கிறாங்கன்னு பாருங்கள். எதிர்பார்ப்போடு ஒரு கனவோடு நிற்கிற இளைஞர்களை பாருங்கள், மாறுதல் இருக்கும். அதனால் நான் வந்து இந்த வலை தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு சோசியம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இவர் கொஞ்சம் இந்த வாட்டி வளருவார், இவர் அவ்வளவு போகாது, இவர் முந்துவார், இவர் பிந்துவார், அதெல்லாம் இல்லை. களத்தில் நிற்கிறாள் நான் தான். அது வெள்ளமோ புயலோ மழையோ போரோ போராட்டமோ சாவோ சந்தோஷமோ எல்லா இடத்துலையும் நிற்கிறது நான் தான். அதனால் எனக்கு தெரியும்ல என் மக்களின் மனநிலை என்னன்னு.